தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜக தேசிய தலைவராக முன்னாள் முதலமைச்சர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவராக முன்னாள் முதலமைச்சர் நியமனம். பாஜக தேசிய தலைவர் பொறுப்பில் நட்டா உள்ளார். அவர் தற்பொழுது மத்திய அமைச்சராக உள்ளார். அவருடைய பதவிக்காலம் முடிவடைந்து விட்டது. அவருக்கு பதிலாக யாரை தேர்வு செய்வது என்று ஏறத்தாழ ஒன்றரை ஆண்டு காலமாக இழுபறி ஏற்பட்டது. தமிழ்நாட்டை சார்ந்த தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், நிர்மலா சீதாராமன் என்று பலருடைய பெயர் அடிபட்டாலும் கூட ஆர்எஸ்எஸ் இதற்கு சம்மதிக்கவில்லை. தற்பொழுது ஆர்எஸ்எஸ் ஆதரவாளரான ஆர்எஸ்எஸ் அமைப்பை சார்ந்த ஒரு முன்னாள் முதலமைச்சர் பாஜக தேசிய தலைவராக தேர்வு செய்யப்பட உள்ளார். ஆர்எஸ்எஸ் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக அவர் தேர்வு செய்யப்பட உள்ளார். ஆம், மத்திய பிரதேச மாநில முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் பாஜக தேசிய தலைவராக தேர்வு செய்யப்பட உள்ளார். மூன்று முறை பாஜக முதலமைச்சராக பணியாற்றியவர் தற்பொழுது மத்திய அமைச்சராக உள்ளார். ஆர்எஸ்எஸ் தீவிர ஆதரவாளர். ஆர்எஸ்எஸ் இந்த தேசிய தலைவர் தேர்தலில் மூக்கை நுழைத்தது. ஆர்எஸ்எஸ் தன்னுடைய ஆதரவாளரான மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகானை பரிந்துரை செய்துள்ளது. வேறு வழியில்லாமல் சிவராஜ் சிங் சௌகானை தலைவராக தேர்வு செய்ய பாஜக தேசிய செயற்குழு முடிவு செய்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவராக மத்திய பிரதேச மாநில முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தேர்வு செய்யப்படுகிறார்.